ஹலோ மக்களே, கார்த்தி ரேவதி செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. சந்திரகலாவுக்கு நம்ம ரோஹிணி கன்சீவாக இருக்கிறது கன்ஃபார்மாக தெரிஞ்சிடுது. இனிமேல் இதை விட்டு வைக்கக்கூடாது. எல்லாரும் சேர்ந்து என்னோட அக்கா கிட்டேருந்து ஏமாத்திருக்காங்கல்ல, இந்த விஷயம் மட்டும் அக்காவுக்கு தெரிஞ்சுன்னா அந்த டிரைவர் பையனுக்கு மேலே இருக்கக்கூடிய கோபம் இன்னும் அதிகம் ஆகும். பேசாமல் அக்கா கிட்ட எப்படியாவது இந்த உண்மையை நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு சந்திரகலாவும் ஒரு முயற்சி பண்ணுறாங்க. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கார்த்தி சந்திரகலாவுக்கு ஆப்பு வைக்கிறாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம கார்த்தியும் மயில் வாகனத்தை கண்டுபிடிச்சு எதுக்காக நீங்க தேவையில்லாம இங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம மயில் வாகனமும் இல்லை சகல, இங்க நடக்கிறது எதுவுமே சரியில்லை, அவங்க சொன்னதுல என்ன தப்பு இருக்கு, இனி ரோகிணிக்கு ஒரு குழந்தை வர வரப்போகுது, அந்த சமயத்துலயும் நான் வந்து வேலைக்கு எதுவுமே போகாம இப்படி தண்டசோறு மாதிரி வீட்டில் இருக்கிறது சரியில்லைல்ல, அதற்காக தான் நான் இப்படி வேலைக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம கார்த்தியும் அதுக்காக இப்படி ஒரு வேலை பார்க்கணும்னு அவசியம் இல்லை, வேணும்னா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படி சொல்லும்போது நம்ம மயில் வாகனமும் இல்லை சகல, நான் வந்து என்னோட சொந்த உழைப்பிலேயே முன்னேறி வரணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன், நீ எனக்கு உதவி பண்ணுறேன்னு சொன்னதே ரொம்பவே நன்றி சகல, அதுக்காக நான் இந்த இடத்துலயே வேலை பார்க்கலான்னு இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம மயில் வாகனமும் கார்த்தியை சமாளிக்கிறாங்க. நம்ம கார்த்தியை வீட்டுக்கு வந்த உடனே அவங்கள நான் கண்டுபிடிச்சிட்டேன், வேற எங்கேயும் போகல, வெளியில தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கும் போது நம்ம ரோஹிணியை மயில் வாகனத்தை பார்த்து, ஏங்க நீங்கள் இந்த மாதிரிலாம் செய்துட்டீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம எதற்காக நீங்க பாட்டுக்கு வெளியில போனீங்க, நான் எவ்வளோ பதட்டம் ஆயிட்டேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணி ரொம்பவே கலங்கி போய் நிற்கிறாங்க. அதை கவனிச்சிட்டு இருந்த மயில் வாகனமோ, என்னதான் உங்க சித்தி சொன்னாலுமே அதுல ஒரு உண்மை இருக்குல்ல ரோஹிணி, அதான் நான் வேலைக்கு போகலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன்னு நம்ம ரோஹிணிகிட்ட சொல்லும்போது ரோஹிணியும் அவங்க எப்பவுமே இந்த மாதிரி தானே எல்லாரையுமே காயப்படுத்திட்டு இருக்காங்க, அதெல்லாம் பெருசுப்படுத்தாதங்க அப்படி சொல்லும்போது நம்ம மயில் வாகனமும் ரோஹிணிகிட்ட தனியாக வந்து, இல்லை ரோஹிணி, இது வரைக்கும் நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம், ஏனி நம்ம குழந்தைய பற்றியும் நம்ம யோசிக்கணும்ல, அதனால தான் நான் வேலைக்கு போகலான்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்கேன்னு நம்ம மயில் வாகனமும் ரோஹிணியை சமாதானப்படுத்துறாங்க. ரோஹிணி சொன்னாலுமே நம்ம மயில் வாகனமும் இதில் பிடிவாதமாக இருக்காங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் நம்ம ரேவதியும் கார்த்திட்ட வந்து வீட்டில் நடக்கிறது எதுவுமே சரியில்லை, அந்த சந்திரா சித்தி எதுக்காக தான் இப்படி பண்ணுறாங்கன்னே புரிய மாட்டேங்குது, எத்தனை வாட்டி சொன்னாலுமே அவங்க புரிஞ்சுக்காம எல்லாருமே பிரிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடய தான் இருக்காங்க, அன்னைக்கு நான் அவங்கள அடிச்சும் பார்த்தாச்சு, இன்னும் திருந்தாம இருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதியும் சொல்லும்போது கார்த்தியும் சரி விடு, சீக்கிரத்துல அவங்களுக்கு ஒரு முடிவு கட்டிட வேண்டியதான் அப்படின்னு ஒரு பிளான் பண்றாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்துல நம்ம ரோகிணிக்கு உடம்பு சரியில்லாம வருது. அதை கவனிச்சிட்டு இருந்த நம்ம சாமுண்டீஸ்வரியும், என்னாச்சு ரோகிணி, அடிக்கடி இந்த மாதிரி தலை சுத்து வாமிட்டிங் இருக்குது, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லும்போது ரோகிணி பதட்டம் ஆயிடுறாங்க. இல்லை நான் சும்மா தான் இருக்கேன், ஏதோ சாப்பிட்டது ஒத்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துறாங்க. இதெல்லாம் கவனிச்சிட்டு இருந்த சந்திரகலாவும் இவ வர வர சரியே இல்லை, கண்டிப்பா இவ ஏதோ ஒரு உண்மையை மறைச்சிட்டு இருக்கா, அதை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும். அன்னைக்கு வேற அந்த ஜோசியர் சொன்னாரு, உங்க வீட்டுல ஒரு வாரிசு வரப்போகுது, அந்த வாரிசுனால இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரப்போகுதுன்னு, அது எல்லாத்துக்குமே கரெக்டாட்டு இந்த ரோகிணி வேற இப்படி பண்ணிட்டு இருக்கா, இவளுக்கு வயத்துல குழந்தை வளரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திரகலாவும் சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க.
நம்ம ரேவதியும் சாமுண்டேஸ்வரி கிட்ட அம்மா நான் அக்காவை எதுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. நம்ம ரோகிணியும் ரேவதியும் கிளம்புனதை பார்த்த உடனே சந்திரகலாவும் இவங்க கண்டிப்பாக ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறாங்க, இந்த வாட்டி இவங்களை விட்டு வைக்கவே கூடாது, ஃபாலோ பண்ணிட்டு போயிட வேண்டியதான்னு சொல்லிட்டு நம்ம சந்திரகலாவும் ரேவதி ரோகிணியை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. நம்ம ரோகிணி ரொம்பவே டென்ஷனாக இருக்கிறத கவனிச்ச ரேவதியும் என்னாச்சுக்கா, எதற்காக இவ்வளோ பதட்டப்படுற அப்படி சொல்லும்போது நம்ம ரோகிணியும் இல்லை வீட்டில் நடக்கிறது எதுவுமே சரியில்லை, நீ எல்லாம் பார்த்துட்டு தானே இருந்த, சித்தி அவங்கள என்னெல்லாம் பேசிட்டாங்க, இதெல்லாம் சரியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது நம்ம ரேவதியும் அக்கா அதெல்லாம் நினச்சி நீ கவலையப்படாத, உன்னோட வயத்துல வளரக்கூடிய குழந்தை நல்லபடியாக இருக்கணும்ல, அதை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சொல்கிறத தூரத்துலேருந்து சந்திரகலா கவனிச்சிடுறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த விளையாடி பண்ணியிருக்கீங்க, அப்போ நான் சந்தேகப்பட்டது எல்லாமே சரியாக தான் இருக்குது, ரோகிணி கன்சீவாக தான் இருக்கா, இந்த உண்மை எல்லாத்தையுமே அக்காள்கிட்ட இருந்து மறைச்சிருக்காங்க, இனிமே இவங்களை விட்டு வைக்கவே கூடாது, இப்போவே அக்கா கிட்ட போய் உண்மையை நிரூபிச்சிருன்னு சொல்லிட்டு சந்திரகலா ஒரு பக்கமாக கிளம்பிடுறாங்க. அதே சமயத்தில் ரோகிணி பயங்கரமாக டென்ஷனில் இருக்கும்போது ரேவதியை சமாதானப்படுத்தி செக்கப்பை நல்லபடியாக முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு தயாராகிறாங்க. நம்ம சந்திரகலாவை சாமுண்டீஸ்வரியை பார்த்து அக்கா நிறைய விஷயங்கள் உனக்கு தெரியாமல் இந்த வீட்டில் நடந்துட்டு இருக்கு அப்படி சொல்லும்போது சாமுண்டீஸ்வரியும் என்ன சந்திரா சொல்கிற, எதை பற்றி நீ சொல்கிற அப்படி கேட்கும்போது ரோஹிணி இப்போ எங்கே போயிட்டு வரான்னு சொல்லிட்டு நீ விசாரிக்கணும் அப்படி சொல்லும்போது அவளுக்கு தான் ஏதோ உடம்பு சரியில்லை, ஃபுட் பாய்சன் ஆயிட்டு அதனால தானே போறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதை கேட்டுட்டு இருந்த நம்ம சந்திரகலாவும் இல்லைக்கா உன்னை எல்லாரும் ஏமாத்துறாங்க, ரோஹிணிக்கு ஒன்றும் வேற எந்த பிரச்சனையும் கிடையாது, அவள் கன்சீவாக இருக்கா, அவள் வயத்துல ஒரு குழந்தை வளருது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட சாமுண்டேஸ்வரியும் என்ன சொல்கிற சந்திரா, தேவையில்லாமல் அவளை இப்படிலாம் சொல்லாத, என்னோட பொண்ணுங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அவங்க எல்லாம் என்னை ஏமாற்றவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம சந்திரகலாவும் இல்லைக்கா உனக்கு ஞாபகம் இருக்குதா, அன்னைக்கே வந்து ரோஹிணி ஒரு மாதிரி தலை சுத்தம் வாமிட்டிங்குமா இருந்தால் இப்படி அடிக்கடி அவளுக்கு உடம்பு சரியில்லாமல் வந்துட்டு போகுது, அதே சமயத்தில் ஜோசியக்காரங்க வேற இப்படி ஒரு செயலை சொன்னாங்கல்ல, ஒரு வாரிசு வந்துச்சுன்னா இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்றாக போகுது, அப்படி மட்டும் நடந்துன்னா அப்படி ஒரு வாரிசு நமக்கு தேவையே இல்லைன்னு சொல்லிட்டு நான் நினச்சிடுவேன் அப்படின்னு நீ சொன்னது எல்லாமே மனசில் வச்சுட்டு தான் எல்லா உண்மையும் உங்ககிட்ட இருந்து மறைச்சிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே சாமுண்டீஸ்வரி அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. சந்திரா எனக்கு இதுக்கு மேலே நம்பிக்கையே இல்லை அப்படி சொல்லும்போது சந்திராவும் இப்படி தான் அந்த டிரைவர் பையனை பற்றி ஒவ்வொரு ஒரு நாளும் நான் உங்ககிட்ட சொல்லிகிட்டே இருந்தேன், ஆனால் அப்போல்லாம் நீ நம்பலைல்ல, இப்போவாது நான் சொல்கிறத நம்புக்கா அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி இப்போ தான் ஒவ்வொரு ஒரு விஷயத்தையும் யோசிச்சு பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரோகிணி கன்சீவாக இருக்கக்கூடிய எல்லா விஷயமே அந்த ரேவதி, டிரைவர் பையன், உன்னோட மாப்பிள்ளை மயில் வாகனம் எல்லாருக்குமே தெரியும், எல்லாரும் சேர்ந்து தான் உன்னை ஏமாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி கிட்ட எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
அதை கேட்ட சாமுண்டேஸ்வரி அப்படியே அதிர்ச்சியாகி சரி ரோகிணி வந்த உடனே இந்த விஷயத்தை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு தயாராகிட்டு இருக்காங்க. சந்திரகலாவும் இன்னைக்கு எப்படி இருந்தாலுமே இந்த விஷயத்தை வச்சு இந்த டிரைவர் பையில வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடணும் அப்படின்னு ஒரு திட்டத்தோட இருக்காங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி ரோகிணியை பார்த்த உடனே, நில்லு ரோகிணி, சரி நீ இப்போ எங்கே போயிட்டு வர, உனக்கு என்ன ஆச்சு, டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம ரோகிணியும் இல்லைம்மா சாதாரண வாமிட்டிங் தான் அப்படி சொன்னாங்க, அதுக்காக மெடிசன்லாம் தந்து விட்ருக்காங்கன்னு சமாளிக்கிறாங்க. என்ன இருந்தாலுமே சாமுண்டேஸ்வரி இந்த வாட்டி அமைதியாக இருக்க மாதிரி இல்லை, இங்கே நடக்கிறது எதுவுமே சரியில்லை, குடும்பமாக சேர்ந்து எல்லாரும் என்னை ஏற்கனவே நிறைய விஷயத்தில் ஏமாத்திருக்கீங்க, அதே மாதிரி ஏதாவது என்கிட்ட இருந்து மறைக்கிறியா ரோகிணி அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ரோகிணியை பதட்டமாக இருக்கிறத பார்த்த உடனே, என்ன ரோகிணி, சந்திரா வந்து என்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னால் அதெல்லாம் உண்மையா அப்படி கேட்கும்போது நம்ம ரேவதியும் அப்படி என்ன சொன்னாங்க சித்தி அப்படி கேட்கும்போது, ரோகிணி நீ கன்சீவாக இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம மயில் வாகனம் கார்த்தியெல்லாம் அந்த இடத்துல வந்த உடனே சாமுண்டீஸ்வரி இன்னும் கொஞ்சம் கோபப்பட ஆரம்பிக்கிறாங்க. நீ மட்டும் கன்சீவாக இருக்கிறது உண்மையாக இருந்ததுன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி கோபப்பட ஆரம்பிக்கும் போது நம்ம கார்த்தி அந்த இடத்துல எதுக்கத்தை இப்படி தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லும்போது சந்திரகலாவும் குறுக்க வந்து, என்ன எல்லாத்துக்குமே காரணம் நீ தான், நீ வீட்டுக்கு வந்ததுலேருந்து தான் பெரிய பிரச்சனையாயிட்டு இருக்க, அது மட்டும் இல்லாமல் எங்கள் அக்காவுக்கு எதிராகவே அவங்களோட குடும்பத்தை திருப்பிட்டல, நீ நினச்ச மாதிரி எல்லாத்தையுமே சாதிச்சிட்டலன்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம கார்த்தியை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம ராஜராஜனும் சந்திரகலா கிட்ட வந்து, என்ன சந்திரா இப்படிலாம் தேவையில்லாமல் பேசிட்டு இருக்க அப்படி சொல்லும்போது நம்ம சாமுண்டேஸ்வரி அவ என்ன தப்பாக பேசிட்டா, என் தங்கச்சி மட்டும் தான் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஆதரவாக நின்றுட்டு இருக்கா, நீங்கள் எல்லாருமே என்கிட்ட இருந்து இந்த உண்மையை மறைச்சிருக்கீங்க, ரோஹிணி வயத்துல இனிமேல் இந்த குழந்தை வளரவே கூடாது, இந்த குழந்தைனால அந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரப்போகுதுன்னு ஏற்கனவே ஒரு ஜோசியர் சொல்லியிருக்காங்க, இப்படி ஒரு சம்பவம் மட்டும் நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டேஸ்வரியும் ரோஹிணியோட குழந்தைய ஏதாவது பண்ணலான்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் இதை பார்த்துட்டு நம்ம கார்த்தி சும்மா விடுற மாதிரி இல்லை, சந்திரகலாவுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி ஒரு செயல் பண்ண போறாங்கன்னே சொல்லலாம்.